ஆ, எடுக்கு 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 எடுக்கு. இங்க கொஞ்சம் பக்கத்தால விழா நடக்கிறதுனால ஆ, கொஞ்சம் எல்லாம் அடைச்சி வச்சுட்டேன்.
Okay, okay, okay.
நேத்து எப்படி இருந்துச்சு? இவர் சிங்கப்பூர் வினோத் சௌத்ரியோட வந்தாரு, போயிட்டாரு. ம்.
நம்ம அவர் லேட்டா ஜாயின் பண்ணியிருந்தாரு.
ஆ ஆ ஆ. மறுபடியும் கூப்பிட்டு பார்த்து மறுபடியும் போயிட்டாரு. சரி, இன்னைக்கு வேலை இருக்கும்.
சரி.
அது ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே வருவாங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 10 பேர் வந்துருவாங்க. இன்னைக்கு எது வேலையை எடுத்துருது எல்லாமே. ஆ இந்த மரபணு டிஎன்ஏ பத்தி கூட மரபணு மரபணு டிஎன்ஏ மரபணு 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 மரபணு, அதாவது எல்லா நோய்களும் காரணம் மரபணுன்னு சொல்றான் இல்லையா? எல்லா நோய் காரணம் மரபணு. மரபணு சிதைஞ்சு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறான். இப்ப இருக்கிற கடுமையான நோய்களுக்கெல்லாம் காரணம், இப்ப இருக்கிற கடுமையான நோய்களுக்கு காரணம், இப்ப இருக்கிற கடுமையான நோய்களுக்கு காரணமே வந்து மரபணுன்னு சொல்றான். ஆனால் அது அந்த மரபணுவை வந்து எப்படி சரி செய்யறது? இப்ப இப்ப எல்லா நோய்கள் கடுமையான நோய்கள்னு சொல்லிட்டு 50 நோய்கள் சொல்றான். இந்த 50 நோய், அது நான் என்ன சொல்றேன்னா, இந்த இந்த ஆராய்ச்சி முறை தப்பா இருக்கறனால இவன் எதேதோ சொல்லி மக்களுக்கு நன்மை செய்ய முடியல அவனால. ஆராய்ச்சி முறை வந்து அவன் புரிந்து கொள்ளாதனால எல்லா நோய் காரணம் மரபணுங்கிறான். அப்புறம் அதே நேரத்துல எந்த நோய்க்காரன் இம்யூனிட்டி இல்லைங்கிறான். அப்ப இவ்வளவு உணவு தின்னுட்டு இம்யூனிட்டி இல்லையா? எல்லா இம்யூனிட்டி இல்லை, இம்யூனிட்டி இல்லைன்னு சொல்றான். ஆனா இம்யூனிட்டியில ஊட்டச்சத்து பற்றாக்குறைன்னு சொல்றான். இப்ப எல்லாம் எங்க எங்க குழம்பிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா மக்கள் அப்ப எதை சாப்பிட்றதுன்னு தெரியல. ஊட்டச்சத்து குறைபாடுன்னு சொன்னாவே அது அடிப்படையில என்னன்னு கேட்டீங்கன்னா அது அந்த சோகத்துல மாட்டிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இப்ப எதை எடுத்தாலும் மரபணு மரபணு சோதனைங்கிறான். மரபணு சோதனைக்கும் ஆறு மரபணு எப்படி மாற்றி அமைக்க போறீங்க? மரபணு மாற்றி அமைக்கிறது கத்திரிக்காய் மிளகாய் மரபணு மாற்றி அமைச்ச மாதிரி மனித மரபணு மாற்றம் அடிக்க முடியுமா? அதுக்கு வந்து தீவிர சோதனை. அப்போ இதுக்கும் சேர்ந்துதான் இதுக்கு பதில். இப்ப என்ன சொல்றாங்க? இப்ப தாத்தாவுக்கு இருந்தா உனக்கு இருக்கும், தாத்தாவுக்கு முப்பாட்டனுக்கு இருந்தா உனக்கு சக்கரை நோய் வரும். இப்ப அந்த வேற புதுசா இது எல்லாமே அடிப்படையில அவன் எடுத்துக்கொண்ட அந்த புலன்களை தாண்டாதனால எடுத்த புலன்களை தாண்டாதனால ஏற்பட்ட சாபக்கேடு. இந்த புலன்களை வைத்து புலன்கள் நமக்கு தேவையில்லை அவன் இன்னும் உணரவே இல்லை. புலன்கள், வாய் ருசி, இதை பத்தி அவனுக்கு புரிதலே இல்லை.
புலன்கள்னா என்ன, வாய் ருசின்னு என்னன்னு அவனுக்கு புரிய மாட்டேங்குது. புலன்களும் வாய் ருசியும் மனிதனுக்கு வந்து கொடுத்த எச்சம் அது அப்படின்னு தெரியல. அதாவது எச்சம், அதாவது இப்போ எச்சம்னா என்ன, கூடுதலாக இருக்குன்னு பேரு. 5 வரல இருக்கிற மாதிரி தான், 6 வரல இருக்கிற மாதிரி தான். இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பயன்படுத்துறதே தவிர இது வாழ்வியல் கிடையாது. பயன்படுத்துறது ஐந்தாம் அறிவு என்பது சுவை என்பது ஒரு சுவை என்பது சுவை, சுவை என்பது அது அறிவிற்கே தவிர அது வாழ்வியல் கிடையாது. இது என்ன பண்ணிட்டான்னா அது வாழ்வியல் நினைச்சு தப்பா நினைச்சிட்டான். புலன்கள், புலன்கள் அது குறிப்பா வாய், குறிப்பா வாய் ருசி, வாய் ருசி, வாய் ருசி, அதை டேஸ்ட். இந்த வாய் ருசி என்பது ஐந்தாவது அறிவு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஆறாம் அறிவு பகுத்தறிவு. அதனாலதான் திருவள்ளுவர் வந்து என்ன சொன்னார்னா, காலையில கூட இதை பத்தி பேசினேன். காலையில கூட நோய்க்கு, நோய்ங்கிற தலைப்பு, நோயின்னு ஒன்று இருக்கு, நோய், நோய் டிசீஸ், நோயின்னு சொன்னா தவத்துல கொண்டே வைக்கிறார். தவம் அப்படின்னு ஒண்ணு வைப்பார். தவத்துல வந்து நோயின்னு ஒரு சொல்ல பயன்படுத்துவார். நோய் அப்படின்னு ஒரு சொல்ல பயன்படுத்துவார். தவம்னு சொல்லி போட்டு நோயை குணமாக்குன்னு சொல்லுவார். ஒரு நோய் வந்து மருந்துன்னு ஒரு தலைப்பு இருக்கு. திருவள்ளுவர் மருந்துன்னு ஒரு தலைப்பு எழுதியிருக்காரு. மருந்துன்னு ஒரு தலைப்பு எழுதியிருக்காரு. மருந்தை பற்றி பேசுகின்ற பொழுது நோயை பற்றி பேசலாம். என்னோட நோய் இருக்குன்னு சொல்லலாம், என்னோட நோய்க்கு இந்த மருந்துன்னு சொல்லலாம். ஆனால் திருவள்ளுவர் வந்து அருமையா அந்த சொல்ல பயன்படுத்துறாரு. அதாவது தவங்கிற இடத்துல போய் நோயை குணமாக்கன்னு எழுதுறாரு. இப்ப தவம் தவம் சொல்றோம் இல்லையா, தவம் செய்யறா, தவம் செய்தான், தவம் செய்தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. தவத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, சுருக்கமா இதுதான் தவம்னு சொன்னவர் திருவள்ளுவர் மட்டும்தான். தவம்னா உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. தவம் என்று சொன்னாலே பிறவியில ஏற்பட்ட நோயின்னு அர்த்தம். இது இந்தியாவில இது வரைக்கும் யாரும் விளக்கல, வள்ளுவர் மட்டும்தான் ரெண்டே வரியில இதுதான் தவம். அற்றே என்று சொன்னாலே இதுதான் அப்படின்னு சொன்னார். இதுதான் தவம். அதாவது பிறவி நோயை வெல்லுதலும் எந்த நோய்க்கும் தீங்கு செய்யாததும். பிறவி நோயும் வெல்லுதல்னா உற்றன்னா பிறவியில ஏற்பட்ட பசி நோய். பசி நோய் எங்க சொல்றாரு? தவத்தில் கொண்டே சொல்றாரு. தலைப்பு தவம், தலைப்பு மெடிசின் கிடையாது, தலைப்பு தவம். அதாவது இப்படி சொல்லலாம், கல்யாண வீட்டுல போய் கருமாதி பத்தி பேசுற மாதிரி. கல்யாண வீட்டுல போய் எதை பேசுறீங்க? கருமாதி பத்தி பேசுற மாதிரி. கருமாதி வீட்டுல போய் கல்யாணத்தை பத்தி பேசுற மாதிரி. ஆனா திருவள்ளுவர் விவரமானவர். தவம் என்று சொன்னாலே பிறவி நோயான வாத பித்த கபத்தை குணமாக்குதல் எழுதுறாரு. அது ஒரு அறிவாளிக்கான அடையாளம். அந்த ஆய்ந்து பார்க்கணும்.
நீங்க அந்த 27வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா நமக்கு தேவை அடிப்படை திருக்குறள் தான். திருக்குறளும் திருமந்திரம் தான் அடிப்படை. நம்ம சித்தர் நூல்களை தான் ஆராய்ச்சி பண்றோம். அவங்க தான் உச்சக்கட்ட பரிணாம அறிவியல்வாதிகள். நீங்க டார்வினை வந்து பரிணாம அறிவியல்வாதின்னு சொல்ற மாதிரி பலாயிரம் ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 15,000 ஆண்டுகளாகவே இருந்து வாழ்ந்து வர்றாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணாத காரணத்துல ஏற்பட்ட சாபக்கேடு தான். அவங்க தான் எல்லாத்துக்கும் அடிப்படையே. அவங்க வந்து உச்சக்கட்ட பரிணாம அறிவியல்வாதிகள். அதனால அவங்க மெய்ஞானின்னு அவங்க சொல்றான். அவங்க தான் முன்னேறின, அவங்க தான் வைத்திய, அவங்க தான் வந்து மருந்தே கொடுக்காம நோயை குணமாக்குறவங்க. மருந்தே கொடுக்காம நோய் குணமாக்குறவங்க சித்தர்கள் தான். சித்தர் என்று சொன்னாலே மனதுக்கு தான் வைத்தியம் பண்ணதை தவிர உடலுக்கு பண்ணல. அப்ப உடலுக்கு பண்ணுகின்ற பொழுது மருந்தே இல்லாத நீரை வைத்துக் கொண்டு, மருந்து என்று நியூட்ரல், அந்த நியூட்ரலை வைத்துக் கொண்டே சரி. இப்ப நியூட்ரல் இல்லைன்னா எதுவுமே இப்ப இன்னைக்கு கூட ஒரு அணுவை பிளக்கணும்னா நியூட்ரல் இல்லாம அணுவை பிளக்க முடியாது. நியூட்ரல்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. அது அந்த பாயிண்ட்டை பயன்படுத்தி அணுவை பிளப்பாங்க. ஆரம்ப காலத்துல விஞ்ஞானிகள் தப்பு கணக்கு போட்டாங்க. அணுவை பிளக்கறதுக்கு புரோட்டானை வச்சு பிளக்கலாம்னு நினைச்சாங்க. எலக்ட்ரானை வச்சும் பிளக்க முடியல, புரோட்டானை வச்சும் பிளக்க முடியல. அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க, ஓ அணுவை பிளக்கணும்னா நியூட்ரானை வச்சு பிளக்கலாம்னு கண்டுபிடிச்சாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நியூட்ரான் இல்லாம அணுவை பிளக்கணும். அப்புறம் பின்னாடிதான் நியூட்ரானை வைத்துக் கொண்டு, நியூட்ரானுங்கிறது சம நடுவில் இருக்கிறது. அவர் நடுவே, அவரை நடுவரே வச்சு வேலை வாங்குறது. நீதிபதி வளைச்சு போடுற மாதிரி, நீதிபதி வளைச்சு போட்டு நீ போய் அவரை போய் வேலை, அவரவே வேலை வாங்கி அவரை போய் அடிக்க சொல்றது, நீதிபதி போய் அடிக்க சொல்றது. அந்த மாதிரி நீதிபதி இறங்கி போய் கொலைகாரன் அடிக்கிற மாதிரி. அந்த மாதிரி இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளுவர் தண்ணீரை பயன்படுத்தி தான் அது குணமாகும். தண்ணீர் நியூட்ரல். தண்ணீர் என்பது சால்வெண்ட்னு சொல்லுவாங்க, நியூட்ரல்னு சொல்லுவாங்க, கரைப்பான்னு சொல்லுவாங்க. அது எந்த வடிவத்துக்கு மாறிக்கும். தண்ணீர் இல்லாமல் எதுவும் நடக்காது. எந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அடிப்படை தண்ணீர் இருக்கணும். எல்லா கண்டுபிடிப்புக்கும் அடிப்படை தண்ணீர் தான். அந்த மூலக்கூறு தண்ணீருங்கிறது ஒரு மூலக்கூறு, ஹைட்ரஜன், பேசிக் ஹைட்ரஜன் தான். ஹைட்ரஜன் இதுதான் பேசிக்காக வரும். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் ஹைட்ரஜன், ஆக்சிஜன் அதெல்லாம் இருக்கட்டும். விஷயத்துக்கு வருவோம். அப்போ இந்த தவங்கிற அதிகாரத்துல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நோய்ங்கிற சொல்லே அந்த தவங்கிற அதிகாரத்துல முதல் குறளுக்கு மட்டும் நோயின்னு பயன்படுத்துவார். அப்புறம் எங்கேயுமே அந்த நோயை பத்தி சொல்ல மாட்டார். ஆனால் இங்க மருந்துங்கிற அதிகாரத்துல பல இடத்துல நோயை பத்தி சொல்லுவார். இதுதான் அவர்கிட்ட கூறிய அறிவு. அப்ப அந்த ஏன்னா குழப்பவே கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த தவங்கிற பேர்ல நோயை போட்டு அதுக்கப்புறம் எந்த நோயை பத்தி சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் மரணத்தை அந்த அதிலே பார்த்தீங்கன்னா தவங்கிற அதிகாரத்துல 9வது பாடல்ல நீங்க மரணத்தை அந்த தவம்னாவே மரணத்தை எதிர்த்தல் தரணும்னு எழுதுவார். அதுலயும் பார்த்தீங்கன்னா கீழே மரணத்தை எதிர்ப்பது தவம்னு எழுதுவார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோயோடு சம்பந்தம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் அவர் தவம்னாவே நோயை வெல்லுதல் தான் தவம்னு எழுதியிருக்கார்.
ஆனா மெடிசனை பத்தியே இல்லாம, மெடிசின் கொடுத்த மெடிசினே இல்லை, மருந்தே இல்லாம குணமாக்குறது எப்படி? அது அந்த மருந்தே இல்லாம குணமாக்குறது தான் மருந்துக்கு போறாரு. அந்த ரெண்டு ஒப்புமையை பார்த்தா தான் புரியும். ரெண்டுமே ஒப்புமை பார்க்கணும், கம்பேரிட்டிவ். அதாவது தவத்தையும் பக்கத்தால வச்சுக்கிட்டு மருந்தையும் பக்கத்தால வச்சு திருப்பி திருப்பி படிச்சாதான் அப்ப ரெண்டுக்கு ரிலேஷன் என்ன என்ன தொடர்புக்குன்னு கண்டுபிடிச்சுப்பார். அப்போ அதுக்கு அவரே பதில் சொல்லுவாரு. இந்த மாதிரி பசிங்கிற நோயை வந்து, பசிங்கிற ஒரு தூண்டல் தானே, பசிங்கிறது அது பசிங்கிறது அதே புற்றுநோய் கிடையாது. நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும். பசிங்கிற ஒரு புற்றுநோய் கிடையாது, அது பயப்பட தேவையில்லை, அதை தணிக்கலாம். ரெண்டாவது பசியோட கூட இருக்கலாம், ஒன்றும் பண்ணாது, பசியோட இருக்கலாம். பசிங்கிறது சுறுசுறுப்பு தான், பசிங்கிறது ஒரு வகையான சுறுசுறுப்பு. அவன் அதுக்கு அவன் ஏன்னா அதுக்கு என்ன அந்த சுறுசுறுப்பை சுறுசுறுப்பு அந்த பசிங்கிறது சுறுசுறுப்புன்னு தெரியாம பசி வந்துருச்சுன்னு கூட டக்குன்னு என்ன பண்ணுவான், மனம் விரும்புகின்ற உணவு, அந்த மனம்தான் தேர்ந்தெடுக்கும். மனம் என்பது அவன் விருப்ப போல 10 வகையான உணவை வச்சுக்கின்னு ஆளுக்கு யாரு 10 வகையான உணவை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் சாப்பிடுன்னு சொன்னா ஆளுக்கு ஒரு உணவு எடுத்து சாப்பிடுவான். ஏன் எல்லாரும் ஒரே உணவு எடுக்க வேண்டியது? அப்படி எடுக்க மாட்டான். இதெல்லாம் இயற்கையில் நடக்கிறது தான். அப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தூண்டலுக்கு என்ன பண்றான்னா, விருப்பப்படுகின்ற உணவை சாப்பிட்டு உடம்பு விஷமாக்கிக்கிறான், அதனால அவன் இறந்து போறான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப திருவள்ளுவர் அதுக்கே வழி சொல்றாரு, இந்த பசின்னு ஒரு நோய், தவம்ங்கிற ஒரு நோய். அதனால தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார்னா, தவம்னாவே அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தல் தான். ரெண்டாவது வந்து ஆசையின் காரணமாக தவத்துக்கு எதிரானது ஆசை. தவம்னா தவத்துக்கு எதிரான அவம், அவம்னா ஆசை, அவம்னா அவமானப்படுறது, அவம்னா தப்பு. இங்க என்ன பண்ணிட்டு இருந்தா, பசி அப்படின்னாவே அது தண்ணீரை மருந்தாக அருந்துறது தெரியல, அது நமக்கு உண்மையில யாருக்கும் தெரியல. 2000 ஆண்டுக்கு அப்புறம் தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது. வெங்கடேசன் மட்டும் வரலைன்னா அந்த 942வது குறளுக்கு வந்து பொழிப்புரை உரை தெரியாமே போயிருக்கும். அதுக்கு தான் ஒரு விஞ்ஞானி வர்றாரு. அந்த விஞ்ஞானி சும்மாவும் இல்லை, தன் உடம்பை ஆராய்ச்சி பண்ணி பார்க்க. ஏன்னா இவர் கெட்டுப்போன உடம்பு, 93 கிலோ இருந்த உடம்ப, 93 கிலோ இருந்த உடம்பு பல நோய்கள் உள்ளே இருக்கு. மூட்டு வலி, முழங்கால் வலி, சக்கரை நோய். அவர் இந்த 10வது பாடத்துல பார்த்தீங்கன்னா அவர் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து காட்டுவார். பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லாம் நார்மலா இருக்கு. எல்லாமே மருத்துவர்கள் முன்னிலையில் செஞ்சது, எல்லா மருத்துவர்கள் MBBS doctor முன்னால தான் செஞ்சது எல்லாமே. அப்ப எந்த அளவுக்கு உடம்ப ஆராய்ச்சி பண்ணி நிரூபிக்கிறாரு. அப்புறம் அந்த 63 கிலோ வர்றப்ப 5 மாசம் 6 மாசத்துல இந்த கழிவு எடுத்ததுக்கு அப்புறம் எந்த நோயுமே அதுல இல்லை. அப்ப என்ன, அப்ப உடம்பு என்ன ஆயிடுச்சுன்னா ஆற்றலா மாறிடுது. ஆற்றல் நேரடியா எடுக்கிற உடலா மாறிடுது. அப்ப என்னவா மாறுதுன்னா பரிணாமத்துல மாறிடுது. பரிணாமத்துல
மாறிடுது.
இது தெரியல, இது தெரியாம போச்சு. இன்ன வரைக்கும் மனிதனுக்கு அடுத்த வடிவம் என்னன்னு தெரியல. உண்மையாலுமே மனிதனுக்கு அடுத்த வடிவம் ஏழாம் வடிவம். அவன் தான் யோகின்னு பேரு. அவன் தான் சாவை கையில் வச்சுக்கிறது அழகா. இப்ப சாவு வந்து யார்கிட்ட கொடுக்குறான்? சாவை வந்து மருத்துவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடறான். அவர் தான் மருத்துவர். சாவை யாரு கொடுக்குறாங்க? மருத்துவர் தான் கொடுப்பாரு. சாவை யாரு கொடுக்குறாங்க?
மருந்து.
ஆமா, மருந்து யாரு கொடுக்குறாங்க?
ம். மருத்துவர் தான் குடுக்குறாரு.
ஆமா, அப்புறம் அவர் தான் நமக்கு, அவர் தான் நம்ம தீர்மானிக்கிறார். கடைசியில் எங்கடா கொண்டு விடுறான்னா, உயிரை பத்தியே தெரியாத ஒரு காட்டு மிராண்டை கொண்டு, உயிரை பத்தி என்னன்னு தெரியாத ஒரு காட்டு மிராண்டை கொண்டு போய் கொண்டு கொடுத்து போட்டு வந்துடுறான். அது யாரு? ஆமா, அப்ப நீ அப்படின்னா நீயும் அது குற்றவாளி தான். அப்ப உனக்கு நோய் இருந்த தான் அவர் மருந்து கொடுக்குறாரு. அப்புறம் நீ நோய் இல்லாம இருந்தா அவரே எதுக்கு மருந்து? நீ நோய் இல்லாம இல்லைன்னா அவரு, நீ நோய் இல்லாம இருந்தா அவர் வரப்போறது இல்லை. அப்படி நீயே குற்றவாளின்னு அர்த்தம். அதனாலதான் உற்றவன் உற்றவன் என்று சொன்னாலே நீ நோயாளியாக இருப்பவன் அர்த்தம். நோயாளியாக இருப்பவன், அப்புறம் மருத்துவன், அப்புறம் மருந்து, மருந்தையே பின்பற்றி வாழ்பவன். இந்த உழைச்செல்வான் என்று சொன்னால் மருந்தையே பின்பற்றி வாழ்பவன். இந்த மருந்தையே பின்பற்றி வாழ்கின்ற காரணத்தினால் இந்த நாடும் என்ன பண்ணும்னா சுத்தி நின்று அடிக்கும். நடுவில் ஒரு ஆடு இருக்கும், நாலு பக்கம் நாலு சிங்கம் இருக்கும். அதே தான் ஒத்தையாடு மாட்டிக்கிச்சு, எங்க போனாலும் தப்பிக்காது, போட்டு எரிஞ்சிடும் எல்லாமே. நாலும் வேட்டையாடிடும், ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு தின்னுட்டு போய். இதுதான் வந்து இந்த அந்த நோயாளி சூழ்ந்து நின்று கொள்ளும் உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் நின்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. இந்த நாள் கூற்றே கூற்றுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த இடத்துல யமன்னு அர்த்தம். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, பரிமேலழகர் வந்து ஆழ்ந்த ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணத்தினாலே தாமாகவே சிறப்புன்னு எழுதிட்டாரு. யாரு? மருந்துக்கு சிறப்புன்னு எழுதுறாரு. இது ரொம்ப அவமானம். இது மருந்து எப்படி சிறப்பு? மருந்து வந்து எப்படி சிறப்பா இருக்குமா? சிறப்புனா மேன்மை தரணும். சிறப்புனா மேன்மை. மருந்து சாப்பிட்டு யாரும் மேன்மை அடைய முடியாது. மருந்துக்கு பக்க விளைவு இல்லாத மருந்து கண்டுபிடிக்கவே முடியாது. பக்க விளைவு இல்லாத மருந்து உலகத்துல கண்டுபிடிக்க முடியாது. உலகத்துல
கண்டுபிடிக்க முடியாது. ஆமா.
ஏன்னா மரணம்னு ஒண்ணு இயற்கையில் இருக்குது இல்லையா? ரெண்டு விஷயம் இருக்குது. ஒண்ணு நோய்வாய்ப்பட்டு சாகணும், அல்லது சமாதியில சாகணும். இந்த ரெண்டை தவிர இயற்கையில இதுதான் இயற்கையின் சட்டம். நோயில சாகுறது செத்துட்டே இருப்பான், சமாதிக்கு போறவன் போயிட்டு தான் இருப்பான். அப்ப நோயின்னு ஒண்ணு இருக்கிறப்போ, நோயின்னு இருக்கிறப்ப மருந்தாங்க, அப்புறம் மருந்து கொடுத்து காப்பாத்திட்டு இருந்தா மரணமே வராதே.
அங்கதான் இயற்கை ஏமாத்த பாக்குறானுங்க. இயற்கை ஒரு நாளும் அவன் தப்பிக்க விடாது. நீ மருந்தை திருட்டே இருந்தீங்கன்னா ரத்த சுத்தம், மருந்தை திருட்டே இருந்தா ரத்தம் வந்து சாக்கடையா மாறிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, புது புது நோய்கள் வரும். நீ தொடர்ந்து மாத்திரை சாப்பிட்டே இருந்தீங்கன்னா மருந்து மாத்திரை, அதாவது என்ன பண்றீங்கன்னா சூழ்ச்சியால வெளில பாக்குறது. இன்னும் நோக்கம் தான் என்ன? ஒரு மனிதன் நீடித்து வாழணும்னா நோக்கம் என்ன? நோக்கம் இருக்கணும் இல்லை? எதுக்கு நீடித்து வாழணும்? இயற்கையை புரிந்து கொள்றதுக்கு நீடித்து வாழணும், வேற எந்த நோக்கம் இல்லை. இயற்கையை புரிந்து கொண்டு அதன் தேவையை அறிந்து வாழணும். அதனாலதான் இது தாமதமாகுது. அதனாலதான் இது யாருக்கும் வாய்க்காது. ஏன்னா உயிரோட வாழ்றதுக்கே இயற்கை, இப்ப உயிரோட வாழ்வதற்கு தேவை இயற்கையின் தேவை அறியணும். இப்ப இயற்கையின் தேவை அறிந்து நீண்ட நாள் வாழணும். நீண்ட நாள் வாழணும்னா மட்டும்தான் நீங்க எல்லாத்தையும் தள்ள முடியும். ஏன்னா இதுதான் நோக்கமா இருக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வங்கிற சாதாரண விஷயம் அல்ல. அதுதான் அங்க அந்த தவங்குற அதிகாரத்துல எழுதினாரு. நாம இதை பத்தி கொஞ்சம் அந்த தவங்குற அதிகாரத்தை ரெண்டாவது முதல் பாடத்திலேயே எழுதியிருப்பாரு. ரெண்டாவது பாடத்துல உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யம் அற்றை தவத்திற்குது அப்படி என்று சொன்னால் அது எப்படி குணமாக்குது? உற்ற என்றால் பசி, பசி நோய் எப்படி குணமாக்குவது? பசி நோய் எப்படி குணமாக்குன்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் பதில் சொல்றாரு. மருந்தென வேண்டாம் இது மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலருங்கிறார். இது என்ன பண்றான்? மிகனும் குறையும்னாவே அந்த ஜீரண நீர் சுரந்தாலே என்று பொருள். எங்கிட்ட 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று சொன்னால் எங்கிட்ட பணமே இல்லை என்று அர்த்தம். 50 காசும் இல்லை, 100 காசும் இல்லை, 50 காசும் இல்லை, 100 காசும் இல்லை அப்படின்னாவே எங்கிட்ட காசு இல்லைன்னு தான் அர்த்தம். இன்னொருத்தர் வந்து எங்கிட்ட 40 50 60 பைசா இருக்குது, 70 பைசா இருக்குன்னு சொன்னா அது குற்றம். அப்ப எங்கிட்ட 50 பைசாவும் இல்லை, 100 பைசாவும் இல்லைன்னாலும் பணமே இல்லைன்னு தான் எங்கிட்ட பொருள். அதனால திருவள்ளுவர் அப்படி எழுதினாரு. அது மிகுந்தாலும் குறைந்தாலும் நோய் செய்யும் என்று சொன்னால் உரையாசிரியர் பரிவேலகர் தான் அந்த தவறு பண்றாரு. உரையாசிரியர் என்ன பண்றாரு? ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால ஓரளவுக்கு நோய் இருந்தா ஓரளவுக்கு நோய் இருக்கலாம்னு எழுதிட்டு போயிட்டாரு. அங்கதான் அவர் தப்பு பண்ணார். நோய் இருக்கலாம்னு சொன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க வைக்க போல ஓரளவுக்கு நெருப்பு வச்சுக்கலாம்னு அர்த்தம். வைக்க போல் இதுல வந்து ஓரளவுக்கு நெருப்பு போட்டுக்கலாங்கிறாரு. ஐயா ஓரளவுக்கு நெருப்பு போட்டு என்னையா ஆகும்? வைக்க போல்ல வந்து நெருப்பள்ளி போட்ட மாதிரி அது ஒண்ணும் பண்ணாதுங்கிற மாதிரி. ஐயா வைக்க போல என்ன எவ்வளவு கொடூரமானது. சிறு பொறி பத்தாதா? அப்படி ஆழமா சிந்தித்தா தான் அதுக்கு பொருள் புரிக்க முடியும். இவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி நோய் இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு அப்படித்தான், அது எல்லாம் இருக்கிற நோய் தான் அப்படின்றவானுங்க. அதெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்கிறதா அப்படிம்பாங்க. என்னய்யா அது, அப்புறம் எதுக்கு அறிவு?
வண்டி கெட்டு போனா பஞ்சர் போடுறே இல்லையா? அது முடியுது. அப்ப உன் உடம்பை ஏன் நீ முடிவு பண்ணல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கை பத்தி தெரியாது, அவ்வளவுதான். அதனாலதான் இயற்கை பத்தி தெரியாதனோட சாபக்கேடுதான். நல்ல வேளையாக நாம தமிழ்ல பிறவி நோய் என்னன்னு எழுதிட்டு போயிட்டாங்க. அது மட்டுமல்ல, திருவாசகர் மணிவாசகர், திருவாசகத்துல மணிவாசகர் வந்து புல்லாகி பூடாகி பல் உருமாய். நாம வந்து சாதாரண பல கோடி ஆண்டுக்கு முன்பாக சாதாரண புல், ஒற்றை செல், புல்லுன்னு ஒற்றை செல், ஒற்றை செல் உயிரினத்தில் தோன்றி படிப்படியாக மாறி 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 புழுவாக பூச்சியாக அப்படியே படிச்சு அப்படியே வரிசையா சொல்லிட்டே வருவார். அந்த பரிணாம அறிவியல் அப்படியே பக்தி மார்க்கத்துல பரிணாம அறிவியல சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் தான் டார்வின் வரும். டார்வின் என்ன சொன்னாரு? ஆறாம் அறிவு, ஐந்தாம் அறிவுல இருந்து வாலில்லா குரங்கு சிறப்பு வாய்ந்த குரங்கு. வாலில்லா நேரடியாக குரங்கு மாறாது, சிறப்பு வாய்ந்த குரங்கு. அது பரிணாமத்தை நேரடியா பல ஆண்டுகள் ஆகும். இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு அடிப்படை மூலத்திலிருந்து சிறப்புத்தன்மை பெற்ற வாலில்லா குரங்கு. இன்னைக்கு வாலில்லா குரங்கு நமக்கு அடையாளம் இருக்குது. குரங்குக்கு என்னென்ன அடையாளம் இருக்கு அத்தனை மனுஷனுக்கு இருக்கு. ஒட்டு நம்ம கூட குரங்குக்கு ஒட்டு குடல் இருக்கும் இருக்குது. நமக்கு வால் எலும்பு இருக்குது. 33வது எலும்புக்கு பேரே வால் எலும்பு. 33வது எலும்புக்கு பேரே வால் எலும்பு தான். தேய்ந்து போன வால் எலும்பு ஏன் அது இருக்குன்னா இருக்குது. அந்த மாதிரி பல எச்சங்கள், கண்ணு இருக்கிற எச்சம். அங்க பாத்தீங்கன்னா பள்ளி வந்து பாத்தீங்கன்னா கண்ணு மூடி திறக்க ஒரு சவ்வு இருக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா ஓரத்துல சவ்வு இருக்கு. எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. எல்லாமே முடி எல்லாமே இருக்கு. முடி கூட என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, நன்கு சுத்தமான, ஆச்சரியமா இருக்கு, நன்கு சுத்தமான உடம்பு அந்த முடி வந்து ஆண்டனா மாதிரி செயல்படுதுங்கிறாரு. டாக்டர் அர்னால்ட் லெக்ரெட் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் மாதிரி செயல்படுது அப்படிங்கிறாரு. நீங்க அந்த அந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. இந்த புத்தகத்தை ஆங்கிலத்துல இருக்கு. இந்த சளி குறைந்த உணவுங்கிற புத்தகத்துல நன்கு சுத்தமான உடல் வந்து மின்காந்த அலைகளை பரப்புகுது அப்படிங்கிறார். அதனால நம்ம அதை பத்தி மறுபடியும் நம்ம 12 மணிக்கு பேசுவோம். மீண்டும் சந்திக்கலாம்.